செப்டம்பர் 4, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் வாங்கல் மற்றும் விற்பனை சைகைகளுக்கு இடையே குறுக்குவழியில் உள்ளது. தங்கத்தின் திறப்பு விலை 3562 ஆகும். நடுநிலை விலை MLP 3546 ஆகும். KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுக பாணியில் இருப்பதால், திறப்பு விலையை மீறி செல்லும் நகர்வு தங்கத்தை 3609 இல் உள்ள முதல் முக்கிய மட்டத்தை நோக்கி ஓட்டக்கூடும். இருப்பினும், 3558 இல் அமைந்துள்ள இரண்டாம் முக்கிய மட்டத்துடன், தங்கம் இந்த மட்டத்திற்கு கீழே வந்தால், இது ஒரு செப்பனிடப்பட்ட விற்பனை சைகையை தூண்டும், விலைகளை மீண்டும் MLP ஆதரவு நோக்கி இழுக்கக்கூடும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.